Praise Lord. இன்றைய வேத வசனம், இன்றைக்கு நம்ம தியானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, 85ஆம் சங்கீதம் 12ஆம் வசனம். கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசமும் தன் பலனை கொடுக்கும். ஆம் பிரியமானவர்களே, நம் தேவன் எப்பவுமே நமக்கு நன்மையானதை மட்டும்தாங்க தருவாரு. ஆமாங்க, அவர் தீமைக்கு மனஸ்தாபப்படுகிற தேவனா இருக்கிறார் அல்லவா? வேதம் சொல்லுகிறது, அவர் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற தேவன். ஆமாங்க, நமக்கு எது கொடுத்தாலும் அவர் நன்மையானது தான் தருவார். நம் தேசமும் தன் பலனை கொடுக்கும்னு இந்த வேத பகுதியில நம்ம வாசிக்கிறோம். இந்த வேத பகுதிக்கு இணையா நம்ம ஆதியாகமத்துல 26ஆம் அதிகாரத்துல 12ஆம் வசனம் சொல்லுகிறது, ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலன் அடைந்தான். ஆமாங்க, தேசம் தன் பலனை தரும் என்று நம்ம சங்கீதத்துல வாசிச்சோம் இல்லையா? அந்த வசனத்துக்கு இணையான காரியம் பாருங்க, ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். எந்த தேசத்துல? ஒன்றுக்குமே உதவாத ஒரு இடத்துல, அந்த இடத்துல விதைச்சா எந்த ஒரு பலனுமே வராதுன்னு சொல்ற ஒரு இடத்துல ஈசாக்கு போய் விதையை விதைக்கிறாருங்க. எல்லாரும் பார்த்து அற்பமா நினைக்கிறாங்க, சிரிக்கிறாங்க, ஏளனமா பாக்குறாங்க. ஆனா கர்த்தர் மேல நம்பிக்கை வச்சு அவன் அந்த விதையை விதைக்கிறாங்க. அந்த விதையை விதைக்கும் போது அவனை கர்த்தர் ஆசீர்வதித்து அந்த வருஷத்திலேயே அவனை 100 மடங்கு பலன் அடையும்படியா கர்த்தர் கிருபை செய்றார். அதுக்கு கீழே 13ஆம் வசனம் சொல்லுகிறது, அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். எந்த தேசத்துல அவன் அற்பமா நினைத்தார்களோ அதே தேசத்துல அவன் மகா பெரியவன் ஆகிறத எல்லா மக்களும் பார்த்தாங்க, பொறாம கொண்டாங்க. ஈசாக்கு மேல அநேகருக்கு பொறாமங்க. ஆனாலும் கர்த்தர் பாருங்க, 24ஆம் வசனத்துல, அன்று ராத்திரியில கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய தேவன், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருந்து என் ஊழியக்காரனாகிய ஆபிரகாமின் நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன்னு சொல்லி ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்தது போல இந்த ஈசாக்குக்கும் தேவன் வாக்கு கொடுக்கிறார். நம் தேவன் எத்தனை அன்பான தேவன் இல்லைங்க. ஆமாங்க, பாருங்க, அதுலயே 28ஆம் வசனத்துல, அதுல 27ல படிச்சோம்னா, அப்பொழுது ஈசாக்கு அவர்களை நோக்கி, ஏன் என்னிடத்தில் வந்தீர்கள்? நீங்கள் என்னை பகைத்து என்னை உங்களிடத்தில் இராதபடிக்கு துரத்தி விட்டீர்களேன்னு ஜனங்களை பார்த்து கேட்கிறான். அப்ப ஜனங்கள் சொல்றாங்க 28ஆம் வசனத்துல, அதற்கு அவர்கள், நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார் என்று கண்டோம், ஆகையால் எங்களுக்கும் உமக்கும் ஒரு ஆணை ஏற்பாடு உண்டாக வேண்டும் என்று நாங்கள் நிர்ணயம் பண்ணினோம். பாருங்க, எந்த ஜனங்கள் மத்தியில ஈசாக்கு வெட்கப்படுத்தினாங்களோ, எந்த ஜனங்க மத்தியில அவனை கர்த்தர் உயர்த்தி இருக்கிறார் பாத்தீங்களா? அதே ஜனங்க மத்தியில கர்த்தர் அவனை உயர்த்தும்படியா செய்திருக்கிறார். பாருங்க, அதே ஜனங்கள் வந்து சொல்றாங்க, நிந்தித்த ஜனங்க, அவனை பேசினவங்க, தூஷித்தவங்க வந்து இந்த காரியத்தை சொல்றாங்க, நிச்சயமா கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார். நீங்களும் நிறைய காரியத்தை குறித்து வேதனையோடு இருக்கிறீங்களா? உங்களை நிறைய பேர் அற்பமா தள்ளிட்டாங்களா?
நீங்க உதவாதவங்கன்னு சொல்லி தள்ளிட்டாங்களா? ஒன்றுக்கும் உதவாத நம்மளை தாங்க கர்த்தர் அவருடைய பிள்ளைகளா தெரிந்தெடுத்திருக்கிறார். நிச்சயமா உங்க வாழ்க்கையிலும் நீங்க இழந்ததை இந்த வருஷத்துல ரெட்டிப்பாய் பெற்றுக்கொள்வீங்க. ஆமாங்க, இந்த வார்த்தையை விசுவாசிங்க. ஒன்றுமில்லாத இடத்துல இந்த ஈசாக்குக்கு கர்த்தர் இவ்வளோ ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க முடியும்னா உங்களையும் ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறாருங்க. அந்த சங்கீதத்துல வாசித்தது போலதான் நம் தேசம் நிச்சயம் தன் பலனை கொடுக்குங்க. கர்த்தர் நன்மையானதே தருவாருங்க. உங்க வாழ்க்கையில இந்த வார்த்தையை நீங்க விசுவாசிச்சீங்கன்னா இந்த நன்மைகளை, இந்த பலனை, இந்த ஆசீர்வாதத்தை இந்த ஈசாக்கு பெற்றுக்கொண்டது போலவே நீங்களும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாருங்க. இந்த வார்த்தையை விசுவாசிங்க. கர்த்தர் உங்களையும் உங்க குடும்பத்தையும் மென்மேலும் ஆசீர்வதிப்பார். God bless you all.